கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் தர்ப்பூசணி பழச்சிறுமி. உலக நாடோடி கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தமிழில் எழுதினவங்க சுகுமாரன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை 9. புத்திசாலி மனிதனும் கழுகும். வட அமெரிக்க நாடோடி கதை. முன்னொரு காலத்துல பிரே வுல்ஃப் என்றொரு மனிதன் இருந்தான். அவன் ஒரு மலைக்கு வேட்டைக்கு போனான். பல வாரங்களாகியும் அவன் வீடுக்கு திரும்பல. ஒரு நாள் அந்த மனிதன் திரும்பி வந்தான். அவன் நடந்ததை கூறினான். அவன் வேட்டையாடிட்டு இருக்கும்போது ஒரு ராட்சச கழுகு வந்துச்சான். அவனை மலை உச்சிக்கு கொண்டு போச்சு. மலை உச்சியில கழுகோட கூடு இருந்தது. ரெண்டு வளரும் கழுகு குஞ்சுகளும் அந்த கூட்டுல இருந்துச்சு. கழுகு அவனை கொண்டு வந்ததற்கான காரணத்தை கூறியது. ஒரு அரக்கன் வந்து கழுகு குஞ்சுகளை சாப்பிடுவதாகவும் அரக்கனை கொல்ல அவனால முடியலன்னும் புத்திசாலி மனுஷனால தான் அரக்கனை வெல்ல முடியும்னும் அதுக்காக தான் அவனை கொண்டு வந்ததாகவும் அவனை உதவி செய்யும்படியும் கேட்டுக்குச்சு. பிரே உல்ஃப் கழுகு சொன்னதை கேட்டுக்கிட்டான். அரக்கனை எப்படி கொல்றதுங்கிறத பத்தி யோசிச்சுட்டு இருந்தான். பிரே உல்ஃப் கழுகு கிட்ட நெருப்பு உண்டாக்குவதற்கு தேவையான காய்ந்த விறகு கட்டைகளை வேணும்னு கேட்டான். அது எல்லாத்தையும் கழுகு கொண்டு வந்துச்சு. பிரே உல்ஃப் கழுகு கிட்ட உருண்டையான கற்கள் வேணும்னு கூட கேட்டான். அது எல்லாத்தையும் கழுகு கொண்டு வந்துச்சு. எரும மாட்டை கொன்னு அதோட தோல் வேணும்னு பிரே உல்ஃப் கேட்டான். அதையும் கழுகு கொடுத்துச்சு. மாட்டோட இறைச்சிய கழுகு குஞ்சுகள் சாப்பிட்டுச்சு. தோலால் ஆன பாத்திரத்தை பிரே உல்ஃப் செஞ்சான். அதுல மழை நீரை சேகரிச்சுக்கிட்டான். அரக்கன் ஏரிக்குள்ள இருந்து மேலே எழும்பி வரும்போது அலைகள் உண்டாகும். ஓரிரு நாட்கள்ல அரக்கன் வருவான்னு கழுகு சொல்லிச்சு. பிரே உல்ஃப் மலை சிகரத்தின் ஓரத்துல மரக்கட்டைகளை போட்டு நெருப்பை உண்டாக்கி அந்த நெருப்புல உருண்டையான கற்களை போட்டான். அரக்கன் மிகப்பெரிய பாம்பு வடிவமாக வந்தான். அப்போது ஏரியில அலைகள் மேலெழுந்து வந்தன. அரக்கன் மலைச்சிகரத்தில் ஏறினான். கழுகு தடுக்க முயன்றது, முடியவில்லை. மெல்ல மெல்ல அரக்கன், அதாவது பாம்பு, உச்சிக்கே வந்தது. உச்சிக்கு வந்ததும் அதோட வாயை ஆன்னு திறந்துச்சு. பிரே உல்ஃப் தயாரா இருந்தான். நெருப்புல போடப்பட்டிருந்த கற்கள் சூடாக இருந்தன. தோல் பாத்திரத்தில் நீர் கொதித்து கொண்டிருந்தது. உச்சிக்கு வந்து வாயை திறந்த அரக்கனின் வாய்க்குள் ஒரு கட்டையை வைத்து உருண்டை கற்களை உள்ளே தள்ளினான். பாத்திரத்தில் இருந்த கொதி நீரை வாயில் ஊற்றினான். கொதிநீரும் சூடு கற்களும் அரக்கனின் தொண்டையையும் வயிற்றையும் வேக வைத்தன. அரக்கன் துடித்துடித்து ஏரிக்குள் விழுந்தான். பெரிய சத்தம் கேட்டது. அரக்கனின் கதை முடிந்தது. அரக்கனோட உடம்ப கழுகு ஊர்ல உள்ள பறவைகளுக்கு விருந்தா வச்சிச்சு. பிரே உல்ஃப கழுகு மறுபடியும் அவனோட வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து விட்டுச்சு.
பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.